அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியில் இன்றைக்கு வந்து அறுவடைக்கு தயாராக இருக்கிற மரக்கறிகளை கொஞ்சம் பார்க்க போகிறோம். என்னென்ன தயாராக இருக்குது, எப்படி இருக்குது என்று பார்க்க போகிறோம். அறுவடை செய்ய போகிற இல்லை, அதை மரத்தில் வச்சு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பூசணிக்காய். பூசணிக்காய் இது நல்ல பச்சை நிறமாக உள்ளதெல்லாம் ஓரளவு தயார். இங்கே பிஞ்சு இருக்குது, அது பூசணிக்காய்கள். மற்றது இங்கே கத்தரிக்காய். கத்தரிக்காய் இதுகள் தயார். இந்த காயெல்லாம் பிடுங்கலாம். இது மற்றது இப்படியே வந்தால் இங்கே கணக்கு காய்கள் இருக்குது. இங்கே இது ஒரு கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே கொத்து இதெல்லாம் அறுவடை செய்யலாம். கொத்து கொத்தாக இருக்குது. இப்படியே வந்தீங்கன்னா இது ஒரு வேறு ரகம். பார்த்தீங்கன்னா தெரியும், பிஞ்சை பார்த்தாலே அந்த வரி வரி வந்தது. பிறகு இது என்னென்னு சொன்னால் கத்தரிக்காய் வேறு ரகம், வெள்ளை வெள்ளைக்காய். பார்த்தீங்கன்னா பாருங்க, கையால் கையை பார்த்தீங்கன்னா கையிலிருந்து இவ்வளோ பெரிய காய் இருக்குது. இப்போ இது பறிக்கலாம். இந்த மாதிரி கணக்க இங்கே பிஞ்சுகள் எல்லாம் இருக்குது. இப்படி போனால் எல்லாத்துலேயுமே காய்கள் பிஞ்சுகள் எல்லாம் இருக்குது. ஒரு வெள்ளை வெள்ளை ரகம். ஒரு சில காய்கள் அறுவடைக்கு தயார். அடுத்தது இதில் என்னென்னா தக்காளி. தக்காளியும் பழுப்பெல்லாம் அநேகமாக பழுத்துட்டு இந்த பழுத்தவளும் அறுவடைக்கு தயார். பழுத்த காய்கள் அறுவடைக்கு தயார். இதெல்லாமே பிடுங்கலாம். இப்படி இந்த ரகம், இன்னொரு ரகம் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சாதி தக்காளி, பெரிய காய் வரும், பூசணிக்காய் வடிவில் இருக்கும். இதுவும் ஒன்று தயார். இதில் வந்து தான் அந்த பெரிய காய் உள்ளதுலேயே பெரிய காய். இதில் காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். இது ஒரு கையளவு காய், அது இப்படி இருக்குது அதுகள். மற்றது இது குட்டி ரகம் செரி டொமேட்டோன்னு சொல்கிறது. அதுகளும் ஒன்று ரெண்டு அங்கங்கே தயார். சலாடுகளுக்கு போட்டு பாவிக்கிறவை, அதுவும் பிடுங்கலாம். மற்றது முருங்கைக்கீரை. இது முருங்கை கண்டு. இந்த கண்டிலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தரம் இந்த மூன்று கண்டில் இதை விட இதே மாதிரி இன்னொரு நாலஞ்சு கண்டு இருக்குது. இதிலே நாங்கள் ஒரு ரெண்டு தரம் பிடுங்கிட்டோம் முருங்கை. இது என்னவென்றால் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா கணக்க காய்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது.
இதில் ஓரளவு பெரிய காய் என்று சொன்னால் இது ஓரளவு பெரிய காய். இப்போதைக்கு ஓரளவு பெரிய காய் இது. இதுக்குள்ள ஒரு காய் இருக்குது, முதல் வந்த காய். முதல் வந்த காய் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது பழுக்கிறதுக்கு. இது பெரிய அந்த பெரிய பூச தர்பூசணியில் இது சின்ன அந்த குட்டி ஒரு ரகம் ஒன்று இருக்குது, அது குட்டி சாதி. அதெல்லாம் இப்படி கணக்கு இங்கே காய்கள் இருக்குது. மற்றது எங்களோட இந்த பூசணி, இந்த பூசணிக்கு நாங்கள் துபாய் பூசணின்னு சொல்கிறோம். நாங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு பறிக்கக்கூடிய பதத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கையளவு இது ஓரளவு பறிக்கக்கூடிய அளவில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் விடலாம். மற்றெல்லாம் சின்ன சின்ன கொஞ்சம் காய்கள் இருக்காங்க இங்கே. அது இந்த பூசணி. மற்றது மிளகாய்கள். மிளகாய்களை இது ஒரு ரகம் பார்த்தீங்கன்னா இங்கே காய் இருக்குது. இப்படி கணக்க பார்த்தீங்கன்னா இதுலேயும் கணக்க காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இது ஒரு மிளகாய் ரகம். அதே மாதிரி இன்னொரு ரகம் இருக்குது. இது ஒரு ரகம். இதுலேயும் கணக்கு காய்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு காய்கள் இருக்குது. இங்கே கணக்கு மிளகாய் இருக்குது. அதுண்டு இன்னொரு ரகம் இருக்குது, அதையும் பார்ப்போம் இருக்கா. வந்து இது இந்த கறி மிளகாய், கறி மிளகாய் இது ஒரு நாலஞ்சு காய் இருக்குது. இது மாதிரி இங்கே கொஞ்சம் கொஞ்சம் காய்கள் இருக்காங்க இங்கே. இதில் ஒன்றுக்கு பூச்சி அடிச்சுட்டு ஏதோ ஏதோ சாப்பிட்டு ஏதோ செஞ்சுட்டு கொஞ்சம் பழுதாயிட்டு. இப்படி இது கறி மிளகா வகை. மற்றது இவரங்கட உற்பசலி. உற்பசலி என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பசலி இங்கே பாருங்க, பூவும் வர வருது, மொட்டு வருது. ஊர்பசலி. இலைகள்லாம் இல்லை செழிப்பான இலைகள். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இலைகள், இதை விட பெரிய பெரிய இலையெல்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த இலையெல்லாம் தண்டை பாருங்க, அவ்வளோ தண்டுட்டு ததை தடிப்பேன் பெருவிரலை விட பெருசாக இருக்குது. இது ஊர்பசலி. இவையில் வந்து பைத்தங்காய். பைத்தங்காய்ண்டா பிஞ்சுகள் இருக்குது. ஒன்று ரெண்டு காய் பிடுங்கிட்டோம். இது இன்னும் விளைச்சலுக்கு தயார்னு சொன்னால் இப்போ எல்லாம் காய்க்க தூங்குது. பார்த்தீங்கன்னா இது இங்கே கிட்டத்தட்ட எத்தனை அடி, ஒன்று கிட்டத்தட்ட ஒன்றரை அடிக்கு மேலே இருக்குது ஒரு காய். இது இன்னும் பிஞ்சு தான். பெருத்துச்சுன்னு சொன்னால் இன்னும் இதை விட பெருசாக வரும். நல்லா வந்துச்சுன்னு சொன்னால் இதுக்குள்ள ஒரு காய் இருக்குது. அப்படி இன்னொன்று இது காய், இந்த பயத்தங்காய் வந்து காய் இருக்கிறதே விளங்காது. அது தண்டு மாதிரி தான் இருக்கும் பார்க்க, தண்டோட தண்டாக இருக்கும். தேடி தான் பிடிக்கணும் காய் எங்கே இருக்குண்டு. அது தண்டு மாதிரியே இருக்கும் பார்க்க. அப்படியே போய்க்க இல்லை இன்னும் வேறு ஒரு ஆட்கள் இருக்கிறேன் பாருங்கள். வேறு ரெண்டு இதாக ரெண்டு சொன்னால் இது வந்து புடலங்காய் பார்த்தீங்களா, புடலங்காய் பிஞ்சு. அது மாதிரி இப்படியே வந்தால் புடலங்காயில் ஒரு பெரியவர் இருக்கிறார். இங்கே தான் இப்போதைக்கு இது முதல் காய். இப்போதைக்கு வர்றான் பெரியவர் புடலங்காய். அப்படியே வந்தோம்டா உங்களோட கசப்பு சாமான் இருக்கு. இங்கே பாகற்காய், பாகற்காய் இருக்குது. கணக்கு பிஞ்சுகள் இருக்குது, காய்கள் இருக்குது. ஒன்று வந்து நேரத்தோட பழுத்த மாதிரி இருக்குது. சத்து குறைபாடா என்னென்னு தெரியல. பழுத்த மாதிரி இருக்குது, பிஞ்சிலே பழுத்த மாதிரி இருக்குது. கூடாது, பிஞ்சிலே பழுக்கக்கூடாதுன்னு. ஓகே, மற்றது கணக்கு பிஞ்சுகள் அங்கங்கே இருக்குது. இதில் ரெண்டு பெரிய காய் இருக்குது. காய் இல்லை, பெருசு இல்லை, ஓரளவு அளவான காய். கொஞ்சம் நாள் செல்லும் பிடுங்கிறதுக்கு. அது வந்து பாகக்காய். மற்றது இவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நூக்குள்ண்டு என்ன சொல்கிறது, நாங்கள் ரா நோக்குள்ண்டு சொல்கிறது, ராபுன்னு சொல்கிறது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் சொல்கிறது. ஒரு முள்ளங்கி வகை தான். தண்டு தண்டு தான் அது காய். தண்டுனா குட்டி கீழே ஒரு ஒரு தண்டு இருக்கும். ஒரு ஒரு கிட்டத்தட்ட இந்த ஒரு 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 இன்ச் அப்படியான ஒரு தண்டு இருக்கும். அதுக்கு மேலே அந்த காய் வரும். அதுக்கு அந்த காயோடு தான் இலையும் வரும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது இதுவும் இப்போ வெட்டலாம், எடுக்கலாம், அறுவடை செய்யலாம். அப்படி ஒரு ரெண்டு காய் ஒரு ஏற்கனவே எடுத்துட்டோம். இதில் கொஞ்சம் காய் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். அது இதில் ஒரு காய் இருக்குது. இது என்னென்னு சொன்னால் இன்னொரு சமன் ப்ரோக்கோலி. ப்ரோக்கோலியை பாருங்கள், குட்டி சரியோ. இது ப்ரோக்கோலி. ப்ரோக்கோலி இன்னும் நாலு இருக்குது. மற்றது வந்து எங்களோட குடமிளகாய், குடை மிளகாய், குடை மிளகாய், குடமிளகாய் இருக்குது. ஒன்றுலேயும் ஒரு ஒன்று ரெண்டு காய், மூன்று காய் இருக்குது. இதில் மூன்று காய், இதில் ஒரு மூன்று காய், இதில் ஒரு ரெண்டு மூன்று காய். நான் ஒளிஞ்சிருக்கிறேன். இதில் இல்லை. இது வந்து மஞ்சள் நிற சாதி என்று சொன்னால் அப்படி விட்டால் இது என்ன செய்யும்டா, விட்டால் வந்து கொஞ்சம் முத்தைக்குள்ள இல்லை சாதுவாக கருக்கும். கருத்து தான் அதில் அந்த உண்மையான நிறம் வரும். கருத்து பிறகு இது மஞ்சளாக மாறும். இதே பச்சை சாதியும் இருக்குது, ஆனால் அது பச்சை சாதி இல்லை. இது இப்படித்தான் வரும். வந்துட்டு தண்டை நிறத்துக்கு வரும். இது அப்படி இப்போதைக்கு தயாராக அறுவடைக்கு தயாராக இருக்கிறதுகளை அறுவடைக்கு தயாராக இருக்கிறதுகளை காட்டினேன் உங்களுக்கு. திருப்பி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியில் சந்திப்போம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.